Marutham நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மாடி தோட்டம் பார்க்க வந்திருக்கோங்க. இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் மணி ஆறரை இருக்கும், ஆறே முக்கால் இருக்குங்க, ஆறே முக்கால். இப்போ பார்த்தீங்கன்னா Fengal புயல் வந்து அடிச்சுட்டு காமிச்சிட்டு போயிடுச்சுங்க. ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் மரம்லாம் ஒன்றும் ஆடலை. ஆனால் நல்ல மழைங்க. நேற்று காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சது, இன்றைக்கி காலையில் அஞ்சு மணி வரைக்கும் மழை பொழிஞ்சு கண்டினியூஸாக இருபத்தி நாலு மணி நேரம் மழை பொழிஞ்சு. இதுதாங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி வந்து. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் சின்ன சின்ன செடிக்கெலாம் எதுவும் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னது வெண்டை செடியெல்லாம் இதெல்லாம் சாய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சு நடணும், இதுக்கெல்லாம் நட்டு விட்டுடணும். மிளகா செடியும் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. மிளகா செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மிளகா செடி மிளகாலாம் பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் தக்காளி செடிலாம் நல்லா இப்போ பழைய நிலைமைக்கு வந்துச்சு. அப்படியே இலையெல்லாம் சுருட்டின்னு கிடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு கொஞ்சம். வெங்காயம் வெண்டை செடி தான் சாஞ்சி போச்சு. இங்கே பாருங்கள், வாழை இந்த வாழையே தாங்கலை, இந்த இது குருத்தெல்லாம் உடஞ்சி போச்சு. சரி வரும்னு நினைக்கிறேன். சின்னதாக இருக்கிறதுனால அது வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அவங்க மா இதில் மாடி தோட்டத்தில் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா எல்லாமே சின்ன செடி தானே, அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அங்கெல்லாம் பாருங்கள், எங்கள் ரோட்லலாம் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. எங்கள் ரோட்லலாம் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. அங்கெல்லாம் வந்து குழி தோண்டி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அதனால தான் அங்கெல்லாம் தண்ணி தேங்கிது. இங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சு முடிச்சுட்டாங்க, அதனால் இங்கெல்லாம் பாருங்கள் தண்ணியே தேங்கலை. நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் செம்மையாக இருக்குதுங்க கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது. அங்கே இன்னும் அந்த இது அடங்கலை, காற்று அடிக்கிறது வந்து அடங்கலை, அது அப்படியே அடிச்சுனே இருக்குது. சரி பாருங்க, மே மேகம்லாம் எவ்வளோ அழகாக ஓடுது பாருங்க, சூப்பராக ஓடுது மேகம்லாம். என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெஞ்சது தான் நமக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக போயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியலங்க, அப்படியே வீட்டுக்குள்ளாரே உட்கார வேண்டியதாக போயிடுச்சு. எந்த ஆக்டிவிட்டியுமே பண்ண முடியல, எல்லாருக்குமே கஷ்டமாக போயிடுச்சு. அது ஒரு நாள் அவ்வளோதான். பார்ப்போம், அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே வந்து திருப்பி பழைய நிலைமைக்கு வரணும்.